Hi friends, welcome to my channel. வாங்க இன்றைக்கி நாம் Kerala style Kalathappam எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். இந்த ஆப்பம் பார்த்திங்கன்னா சாப்பிட்றதுக்கு ரொம்ப சாஃப்டாக இருக்கும், டேஸ்ட்டாக இருக்கும். ஒரு மூணு பொருள் வச்சு இந்த ஆப்பம் ரெடி பண்ணிடலாம். நான் அதுக்கு ஒரு பவுல் நிறைய பச்சரிசி எடுத்து இது மாதிரி ஒரு ஒரு ரெண்டு மணி நேரத்துக்கு முன்னாடியே க்ளீன் பண்ணிவிட்டு நல்லா ஊற வச்சு எடுத்துக்கிறேன். அந்த ஊற வச்ச அரிசியை பார்த்திங்கன்னா நான் ஒரு மிக்ஸி ஜாரில் சேர்த்துட்டு ஒரு ரெண்டு ஸ்பூன் வந்து சா சாதம் சேர்த்துக்கிறேன். ப்ளஸ் அது கூட வாசனைக்கு வந்து ரெண்டு ஏலக்காய் சேர்த்துக்கிறேன். சேர்த்துட்டு நல்லா நைஸாக அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடலாம் அதை. இது கூட கொஞ்சமாக தண்ணி சேர்த்துக்கிறேன். சேர்த்துட்டு நான் இது மாதிரி அரைச்சி எடுத்துகிட்டு வந்துட்டேன். இதை நம்ம இப்போ ஒரு பவுலுக்கு ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிடலாம். இது மாதிரி ரொம்ப நைஸாக அரைச்சி எடுத்துகிட்டு வந்துட்டேன், கொர கொரன்னு இல்லாமல். இது கூட கொஞ்சமாக வந்து உப்பு சேர்த்துக்கிறேன். கொஞ்சமாக பேக்கிங் சோடா சேர்த்துக்கிறேன். சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி வச்சுக்கிறேன். நான் அரிசியை வந்து எந்த பவுலில் அளந்து எடுத்தேனோ அதே பவுலில் வந்து வெல்லம் எடுத்து கொஞ்சமாக தண்ணி சேர்த்து கரைச்சி எடுத்துகிட்டு வந்துடலாம். ஏன்னா வெல்லத்தில் வந்து டஸ்ட்டுலாம் இருக்கும். அதனால் வந்து வெல்லத்தை நான் வந்து இது மாதிரி சூடு பண்ணி கரைச்சி எடுத்துகிட்டு வந்துடுறேன். பார்த்திங்கன்னா வெல்லம் கரைஞ்சி வந்துருச்சு. இந்த கேப்பில் நான் வந்து தேங்காய் வந்து சின்ன சின்ன ஸ்லைஸாக கொஞ்சம் இது மாதிரி கட் பண்ணி வச்சுக்கிறேன். வெல்லம் கொஞ்சம் ஆறுனதுக்கு அப்புறமா அந்த அரிசி மாவு அரைச்சி வச்சுருந்தோம் இல்லையா, அது கூட வந்து சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு ரெண்டுத்தையும் நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். இந்த வடிகட்டிலே பார்த்திங்கன்னா டஸ்ட்டு எல்லாமே நின்றுடும். ஒரு ஸ்பூன் வச்சுட்டு இது மாதிரி நல்லா மிக்ஸ் பண்ணி எடுத்துக்கிறேன். இப்போ அடுப்பை ஆன் பண்ணிவிட்டு ஒரு குக்கர் வச்சுக்கிறேன். குக்கர் ஹீட் ஆனதுக்கு அப்புறமா கொஞ்சமாக நெய் சேர்த்துக்கிறேன். நீங்கள் நெய் சேர்த்து பண்ணாலும் பண்ணலாம், இல்லை ஆயில் சேர்த்து பண்ணாலும் பண்ணலாம். இப்போ இது கூட வந்துட்டு அந்த கட் பண்ணி வச்சுருந்தோம் இல்லையா, அந்த தேங்காய் வந்து சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு இது மாதிரி கொஞ்சம் வந்து அது பொன்னிறமாக ஃப்ரை பண்ணி வர வரைக்கும் ஃப்ரை பண்ணி எடுத்துக்கலாம். எடுத்துட்டு இப்போது நான் அரைச்சி வச்சுருந்தேன் இல்லையா, அந்த மாவை வந்துட்டு இது கூட குக்கரில் சேர்த்துக்கிறேன்.
சேர்த்துட்டு நான் மூ குக்கரோட மூடி போட்டு மூடி மேலே வந்து விசில் இல்லாமல் அப்படியே வந்துட்டு ஒரு பத்து நிமிஷம் சிம்மில் வ சிம்மில் வச்சுருங்க. இந்த சமயத்தில் தேங்காய் வந்து நல்லா ஃப்ரை ஆனதுக்கப்புறமா சிம்மில் வச்சுட்டு பத்து நிமிஷத்துக்கு திறந்து பார்த்தீங்கன்னா ஆப்பம் வந்து நல்லா வெந்திருக்கும். இப்போது நான் சின்னதாக வந்து ஒரு கரண்டி விட்டு செக் பண்ணிக்கிறேன் நல்லா வெந்திருக்கா இல்லையான்னு. பார்த்தீங்கன்னா உங்களுக்கே தெரியும் நல்லா வெந்திருக்கு. ஒரு பத்து நிமிஷம் வந்துட்டு சூடு ஆறதுக்கு சூடு ஆறுற வரைக்கும் வெயிட் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் வந்து சைடில் இது மாதிரி கரண்டி விட்டு நல்லா கிண்டிட்டு எடுத்தோன்னா ஆப்பம் வந்து ரெடியாகி வந்துடும். பார்க்குறதுக்கு நல்லா கேக்கு மாதிரி பன்னு மாதிரி இருக்குது. நல்லா சாஃப்டாக இருக்குது சாப்பிட்றதுக்கு. நீங்கள் குழந்தைங்களுக்கு செஞ்சு கொடுத்தீங்கன்னா குழந்தைங்க வந்து ரொம்ப விரும்பி சாப்பிடுவாங்க. இதில் வந்து அதிகமாக பொருள் எதுவுமே நம்ம சேர்க்கல. பச்சரிசி ப்ளஸ் வந்து வெல்லம், இது ரெண்டு தான் நம்ம சேர்த்துருக்கோம். அதனால் அதிக இன்க்ரீடியண்ட்டும் இல்லை. நீங்களும் உங்கள் வீட்டில் இதே மாதிரி செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருந்ததுன்னு கமெண்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். பார்த்தீங்கன்னா உங்களுக்கே தெரியும் பன்னு மாதிரி இருக்குது. சாப்பிட்றதுக்கும் நல்லா டேஸ்ட்டாக இருந்தது. நீங்கள் தேங்காய் வந்து இது மாதிரி கட் பண்ணி போட்டாலும் போடலாம், இல்லை துருவி போட்டாலும் போடலாம். ஆனால் தேங்காய் வந்து கொஞ்சம் நீங்கள் கட் பண்ணி போட்டிங்கன்னா வெடிக்கிற மாதிரி இருக்கும். அப்போ கொஞ்சம் மூடி போட்டு மூடி ஃப்ரை பண்ணி எடுத்துக்கோங்க. நல்லா சுவையான ஒரு ஸ்நாக்ஸ் ரெடி ஆயிடுச்சு. Thank you friends.